2 நாட்களுக்கு முன்னாடி தமிழகத்தில் ஒரு சட்டம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. இந்த வட்டிக்கு கடன் வாங்குறாங்க இல்லையா, இந்த வட்டிக்கு கடன் வாங்குவது வந்து பல வகையில் இருக்கிறது. ஒன்று வங்கியில் வாங்குவாங்க, அல்லது வந்து அரசாங்கத்தில் ரிசர்வ் பேங்கில் அனுமதிக்கப்பட்ட வட்டி கம்பெனிகள், பஜாஜ், முத்தூட்னு கவர்மெண்ட்டில் வந்து பர்மிஷன் வாங்கி நடத்தக்கூடிய அந்த நிறுவனங்கள்லையும் போய் என்ன செய்வாங்க, கடன் வாங்குவாங்க. இது அல்லாமல் அவன் கையில் ஒரு 10 லட்சம் 20 லட்சம் வச்சுக்கிட்டு கந்து வட்டி கொடுப்பாங்க. அது எந்த ஒரு ரெக்கார்டும் இருக்காது, பர்மிஷனும் இருக்காது. அவன் பாட்டு என்ன செய்வான்னு கேட்டால் மீட்டர் வட்டி தான் எல்லாம். இந்த அரச வட்டிக்கு கொடுக்குறதுக்கு அரசாங்கத்தில் ஒரு சட்டம் இருக்குது. எந்த ஒரு தனியார் வட்டி கொடுக்குறதா இருந்தாலும் 18%, 18னா மாதத்துக்கு 1.5% வரும், வருஷத்துக்கு 18%. அதாவது 1 லட்ச ரூபா நீங்கள் கடன் வாங்கினீங்கன்னா ஒரு வருஷத்தில் 18,000 அளவுக்கு நீங்கள் வட்டி வாங்கிக்கலாம் அப்படிங்கிறது அந்த வட்டிக்காரங்களுக்கு ஒரு அனுமதிச்சிருக்கிறாங்க. வருஷத்துக்கு 18,000 ரூபான்னா மாதத்துக்கு எவ்வளோ வரும்னு பார்த்துக்கோங்க, 1.5% 1,500 ரூபா வரும். அப்போ 1 லட்ச ரூபா கடன் கொடுத்தீங்கன்னா 1 லட்ச ரூபாய்க்கு எவ்வளோ வாங்கினேன், 1,500 ரூபா தான் வட்டி வாங்கணுன்ற அளவுக்கு இருக்குது. இப்போ என்ன செய்கிறாங்கன்னா அந்த கந்து வட்டி கும்பல் எல்லாம் வந்து 1 லட்ச ரூபாயை கொடுத்துட்டு 10,000 ரூபா வட்டி வாங்குறாங்க. அந்த 10,000 வட்டி எப்படி கேட்பாங்கன்னா, கொடுக்கலன்னு சொன்னால் ரவுடிகளோடு வருவாங்க, அங்கே உள்ள பெண்களை திட்டுவாங்க, கையை பிடிச்சி பொண்ணை தூக்கிட்டு போயிடுவோம், உன் மகளை அழைச்சிட்டு போயிடுவோம், உன் பொண்டாட்டியை கடத்திட்டு போயிடுவோம், இந்த மாதிரி எல்லாம் ரவுடிகளை வச்சு மிரட்டி அந்த மாதிரியான மிரட்டலுக்கு ஆளாகி நிறைய தற்கொலை பண்ணியிருக்காங்க மக்கள். இந்த கடனை வாங்கிட்டு கொடுக்கணும் ரவுடித்தனம் பண்ணுறவங்க அந்த தொழில் செய்ய முடியும். இந்த கந்து வட்டி செய்கிறவன் யாருன்னு கேட்டால் ரவுடித்தனம் பண்ணுறவன் 10 ரவுடி வச்சிருந்தா தான் இதை செய்ய முடியும். அப்போ இந்த மாதிரியான ஆள்கிட்ட தான் அதிகம் அதிகமாக வட்டி வாங்குறாங்க. எந்த செக்யூரிட்டியும் இல்லாமல் யார் கொடுப்பாங்க, அவங்க கொடுப்பாங்க. கொடுத்துருந்து வட்டிக்கு வாங்கிட்டான்னு சொன்னால் அதோட முடிஞ்சு போச்சு. அவனை கசக்கி புழிஞ்சு மிரட்டி பொண்டாட்டி கடத்திடும், பிள்ளைய கடத்திடும், பள்ளிக்கூடத்துக்கு போகிறத பார்க்குறேன், தூக்கிட்டு வந்துடுவோம் அப்படி அப்படியான்னு சொல்லி 10 ரவுடிகள் போய் ஊரெல்லாம் பார்த்து சிரிக்கிற அளவுக்கு ரோட்டில் நின்று திட்டுவாங்க. அப்போ இப்படியான ஒரு நிலைக்காக வேண்டி தான் அந்த சட்டம் கொண்டு வந்திருக்காங்க. என்ன கொண்டு வந்திருக்காங்கன்னு கேட்டால், அரசாங்கத்தில் அனுமதி பெற்ற நிறுவனங்களை தவிர யாரும் வட்டி தொழில் பண்ணக்கூடாது. அதாவது கவர்மெண்ட்டில் ரிசர்வ் பேங்கில் பர்மிஷன் வாங்கினவங்க தான் அதை செய்யணும். அப்படி இல்லாமல் இந்த மாதிரி நான் கொடுத்துவிட்டு அதுக்கெல்லாம் 7 கோடி 8 கோடி ரூபா அந்த டெபாசிட் பண்ணி வச்சிருக்கணும், அவங்களுக்கு தான் பர்மிஷன் கொடுப்பான். அந்த மாதிரியான ஆட்கள் இல்லாமல் வட்டி தொழில் பண்ணிட்டு உங்களை மிரட்டினான்னு சொன்னால் நீங்கள் உடனே போலீஸில் போயிட வேண்டியதான். என்னுடைய சட்டம் கொடுக்குறத வாங்குறதா இருந்தால் நீ ஒரு அதிகாரத்தை பயன்படுத்தி நீ வாங்க இயலாது, கோர்ட்டில் கேஸ் போட்டுவாங்க, நான் கொடுத்தேன் தரமாட்டேங்கிறான்னு. அப்படி தான் சட்டத்தின்படி தான் அந்த கடனை வசூல் பண்ணணுமே தவிர சட்டவிரோதமாக அடியாட்களை வைத்து நீங்கள் கம்ப்ளைண்ட் மிரட்டினார்கள் சொன்னால், அப்படி யாராவது வாங்கியிருந்தீங்கன்னா கடனை வாங்கிட்டு மிரட்டுறான் என்று தெரிய வந்துச்சுன்னு சொன்னால் உடனடியாக போலீஸில் கொடுத்தீங்கன்னா கம்ப்ளைண்ட் எடுப்பாங்க. அப்படி உங்கள்கிட்ட வந்து கேட்டு மிரட்டவனுக்கு அதிகாரம் கிடையாது. இந்த மாதிரியான கந்து வட்டி கும்பலில் தான் கந்து வட்டி, மீட்ரு வட்டி, மணிக்கெல்லாம் வட்டி இருக்குதுங்க. ஒரு மணி நேரத்துக்கு இவ்வளோ என்ன செய்கிறாங்க, வட்டி கொடுக்கக்கூடிய ஒரு கொள்ளை அடிக்கக்கூடிய நிலைமையெல்லாம் இருக்குது. அதோட சுத்திரம் முடிஞ்சு போச்சு, அவசரத்துக்கு மாட்டிடுறான். அப்போ அவர்களை மீட்கக்கூடிய வகையில் இந்த சட்டம் கொண்டு வந்திருக்காங்க. யாராவது நீங்கள் யார்ட்டையா கடன் வாங்கி தெரியாதனமா வாங்கி இருந்து மிரட்டிக்கிட்டு இருந்தான்னு சொன்னால், இப்போ என்கிட்ட வசதி இல்லை, தர முடியாது, நீ நீதிமன்றத்தில் வழக்கு போட்டுக்க என்று இந்த கந்து வட்டியில் மாற்றவர்கள் என்ன செய்யலாம், சொல்லிவிட்டு மிரட்டினாங்க என்று சொல்லி போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணால் உடனே அவங்களை அரெஸ்ட் பண்ணிடுவான், உங்களை மிரட்ட மாட்டான். அந்த ஒரு பாதுகாப்பு தரக்கூடிய ஒரு 2003 ஏற்றி இருக்கிறாங்க. அது நடைமுறைக்கு வராமல் அதில் நிறைய ஓட்டைகள்லாம் இருந்ததுனால மறுபடியும் ஒரு என்ன செஞ்சிருக்காங்க, அதை டெவலப் பண்ணி இந்த சட்டம் கொண்டு வந்திருக்காங்க. அதனால அந்த வட்டியில் மிரட்டி இது மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். வட்டி வாங்க மார்க் அனுமதிக்கல, இருந்தாலும் தெரியாதனமா வாங்கி விட்டியா, அதை வச்சுக்கிட்டு மிரட்டி நிறைய நம்ம சகோதரர் வாங்கி என்ன செய்யலாம், அந்த இவங்கிட்ட மாட்டிட்டு செத்துறான், தற்கொலை பண்ணி போடுறான். இதுக்கு பயந்து யார் தற்கொலை செஞ்சிடாதீங்க. இதை ஃபேஸ் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல ஒரு சட்டமாக கொண்டு வந்திருக்கிறார் என்பது ஒரு தகவலாக சொல்லிக் கொடுக்குறோம்.